வணக்கம், வாழ்க வளமுடன். நாங்கள் எங்கள் ஊர் அருகில் இருக்கின்ற பண்ணாங்கொம்பு என்ற இடத்தில் உள்ள 40 அடி உயர ஆஞ்சநேயர் சிலை முன்னால் ஆஞ்சநேயர் புகழை பற்றி பாட இருக்கிறோம். அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரனுக்கு ஒரு பாடல். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராம தூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய ஹனுமானே சின்ன திருவடி மாருதியே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா அமதூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய ஹனுமானே சின்ன திருவடி மாருதியே. சுசீந்திரம் சோழிங்க நன்னலோரில் நாமக்கல் உள்நாடு வெளிநாட்டில் பேரருள் புரியும் ஹனுமானே தேவைகள் நிறைவேற அருள்வாயே. துளசி மாலை போடுகிறோம், வெண்ணெய் சாத்தி வணங்குகிறோம், அலங்கார அழகில் மகிழ்கின்றோம், அனுதினம் உன்னை பூஜிக்கின்றோம். வார வாரம் சனிக்கிழமை வணங்கி மகிழும் பக்தர்களை திருவருள் புரிந்து காக்கின்றாய், வேண்டுதல் யாவும் தீர்க்கின்றாய். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய ஹனுமானே சின்ன திருவடி மாருதியே. சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தே லக்ஷ்மணர் உயிரை மீட்டெடுத்தாய், ராமர் வருகை தெரிவித்தே பரதனின் உயிரை காப்பாற்றினாய். சீதையை தேடி சென்றாயே அசோகவனத்தில் கண்டாயே, ராம் ராம் என்று ஜபித்தாயே சீதையின் தற்கொலை தடுத்தாயே. வாளை சுருட்டி அந்தரத்தில் ஆசனம் அமைத்து அமர்ந்தாயே, ராமனுக்கு அறிவுரை சொன்னாயே, இலங்கையை நீயும் எரித்தாயே. போர்க்களத்தில் தோள் மீதே ராமர் லட்சுமணரை சுமந்தாயே, வானர சேனையை உயிர்ப்பித்தாய், வெற்றி நமதென முழக்கமிட்டாய். அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய ஹனுமானே சின்ன திருவடி மாருதியே. அஞ்சனை மைந்தா வாயுபுத்ரா ஸ்ரீராமதூதா ஆஞ்சநேயா பிரம்மச்சாரிய ஹனுமானே சின்ன திருவடி மாருதியே.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ ஹனுமான். வாழ்க வளமுடன்.